ஆனால் மோடி தெளிவாக சொன்னார், தாய்மொழியாக குஜராத்தியை கொண்ட அமித்ஷா தெளிவாக சொல்கிறார், Hindi should be made the common language of India. இந்த தெருவிலே கூட்டம் நடத்தினால் நாம் தமிழிலே பேசக்கூடாது, இந்தியிலே தான் பேச வேண்டும். இந்திக்கு அடிப்படையாக இருக்கிற சமஸ்கிருதம் கோலோச்சம். ஆகவே நண்பர்களே, ஒரே மதம், ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே மொழி, ஒரே கல்விக் கொள்கை. ஒன்று மட்டும் இவர்கள் சொல்லவே மாட்டார்கள், ஒரே சாதி என்று அவர்கள் வாயிலே வராது. இந்த ஒற்றை சாதியினுடைய ஆதிக்கத்திற்குத்தான் இதெல்லாம் சாக்கு. இப்படி ஒரு ஆபத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம்.
அடுத்தபடியாக சிறப்புரை ஆற்றும்படி தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் தியாகு அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நரேந்திர மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சென்ற தேர்தலிலே முயன்றார். மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்று தமிழ்நாட்டிலே கூட முழக்கம் கொடுத்தார்கள். எங்களுக்கு, எங்கள் கூட்டணிக்கு 400 இடத்திற்கு மேல் கிடைக்கும், 1000 ஆண்டுக்குரிய அடித்தளத்தை இடுவேன் என்று மோடி நாடாளுமன்ற மக்களவையிலேயே முழங்கினார். நாம் எதிர்பாராமலும் நம்முடைய எதிர்ப்பையும் மீறி மீண்டும் ஒரு முறை மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர் கேட்ட கட்டளையை மக்கள் அவருக்கு தரவில்லை. அவருடைய கட்சிக்கு தனி பெரும்பான்மை கூட கிடைக்கவில்லை. அவர்களுக்கு தனி பெரும்பான்மை கிடைத்திருந்தால், கூட்டணிக்கு 400 இடத்திற்கு மேல் கிடைத்திருந்தால், இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஒரே அடியாக காலிலே மிதித்துவிட்டு RSS நூற்றாண்டு நேரத்தில் இந்து ராஷ்டிரத்தை அறிவிக்க அவர்கள் திட்டமிட்டார்கள். மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டாரே தவிர அவர் கேட்ட அந்த கட்டளையை மக்கள் தரவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு தொகுதியிலே கூட அவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. 100 விழுக்காடு மோடியை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்தார்கள். ஆனால் மக்களிடம் பெறாத அந்த கட்டளையை பெற்றதாக அனுமானித்துக் கொண்டு அவர்கள் நினைத்த பாதையிலே நடைபோடுகிறார்கள் என்பதற்கான ஒரு சான்றுதான் இந்த வக்ஃப் திருத்த சட்டம். அதை பற்றி விவரமாக நண்பர்கள் முன்னாலே இங்கே கூறியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் பகைவர்கள் என்று அறிவித்த கோல்வால்கருடைய வழியில் சிறுபான்மை மக்களை, அவர்களுடைய உரிமைகளை மறுதளிப்பது, அவர்களை இன அழிப்பு செய்வது என்ற திட்டத்தில் அவர்கள் கொண்டு வருகிற முயற்சிகளிலே ஒன்றுதான் இது. நண்பர்களே, இந்தியா என்றைக்கு விடுதலை பெற்றது, சுதந்திரம் பெற்றது என்றால் நம்முடைய பள்ளிக்கூட மாணவரை கேட்டால் சொல்லுவார், 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் விடுதலை பெற்றது. பாகிஸ்தானும் இந்தியாவும் அந்த நாளிலே விடுதலை பெற்றன. 50 ஜனவரி 26 இந்த குடியரசினுடைய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆனால் இந்த பால பாடத்தை கூட மறுத்து மோடியின் எடுபடியாக இருக்கிற இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறார், இந்தியா என்றைக்கு சுதந்திரம் பெற்றது தெரியுமா? ராமர் கோயில் குடமுழுக்கு செய்யப்பட்ட அன்று சுதந்திரம் பெற்றது. ராமர் கோயிலுக்கு மோடி குடமுழுக்கு செய்தார். சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பை எல்லாம் மீறி செய்தார். அப்படி செய்த நாள்தான் ஏதோ ஒரு இடத்திலே நடைபெற்ற குடமுழுக்கு அல்ல. பாபரி மஸ்ஜித்தை இடித்து நொறுக்கிவிட்டு அந்த கொடிய குற்றத்தின் மூலம் கைப்பற்றிய இடத்தை உச்ச நீதிமன்றத்திலும் உரிய விலை கொடுத்து வாங்கியதற்கு பிறகு அவசரமாக அங்கே ஒரு ராமர் கோயிலை எழுப்பி அதை தேர்தல் அரசியலுக்கு பயன்படுத்துவதற்காக உருவாக்கினார்கள். ஆனால் அந்த கோயில் கட்டப்பட்ட அயோத்தி மக்கள் மோடியின் கட்சியை தோற்கடித்தார்கள். அந்த முயற்சிக்கு அவர்கள் அங்கீகாரம் தரவில்லை. ஆனால் அந்த நாள் தான் இந்தியாவின் விடுதலை நாள் என்று அமித்ஷா அறிவிக்கிறார். அதனுடைய பொருள் என்ன? இந்து ராஷ்டிரத்திற்கான ஒரு நடவடிக்கையாக அவர்கள் அதை கருதுகிறார்கள். அமித்ஷாவினுடைய அந்த கருத்தை மோடி மறுக்கவில்லை, எந்த பாஜக அமைச்சர் மறுக்கவில்லை. இந்திய நாட்டினுடைய சுதந்திர நாள், அரசமைப்பு சட்டம் ஏற்கப்பட்ட நாள் எதுவுமே அவர்களுக்கு பொருட்டில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ராமர் கோயில் கட்ட வேண்டும், காஷ்மீருக்கான தனி தகுநிலையை ஒழிக்க வேண்டும், பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த மூன்றையும் அவர்கள் தொடங்கிவிட்டார்கள், நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உத்தரகாண்டில் ஏற்கனவே அவர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தை செயல்படுத்த தொடங்கிவிட்டார்கள். ஆக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கிற இந்த முயற்சிகள் இதோடு நின்றுவிடவில்லை. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு போர் மேகங்கள் சூழ்ந்து வருகின்றன. மொழி சிக்கலை ஒட்டி இந்திய அரசு தான் கொடுக்க வேண்டிய வரி பங்கை காட்டி தமிழக மக்களையும் தமிழக அரசையும் மிரட்டுகிறது. இது வெறும் மும்மொழி சிக்கல் அல்ல. 3 மொழியா, 4 மொழியா, 5 மொழியா, 1 மொழியா, 2 மொழியா என்ற கேள்வி இல்லை. 1948 முதன் முதலாக மும்மொழி திட்டம் கொண்டு வரும்போதே சொன்னார்கள், இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்திலே இந்தியை அமர்த்த வேண்டும், சமஸ்கிருதத்திற்கும் இந்திக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தொடங்கினார்கள். 48இல் 68இல் இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கை, 2006இல் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த கல்விக் கொள்கை, 2020இல் மோடி கொண்டு வந்த கல்விக் கொள்கை எல்லாமே இந்த நோக்கமுடையவைதான். அன்றெல்லாம் அவர்கள் விரும்பினால் எடுத்துக்கொள், இல்லையேல் விட்டுவிடு என்ற நிலை எடுத்தார்கள். இன்றைக்கு நான் சொல்வதை கேட்டாக வேண்டும், எங்கள் கொள்கையை தான் செயல்படுத்தியாக வேண்டும், சமஸ்கிருதம் கட்டாயப்படுத்தியாக வேண்டும், வணிகமயப்படுத்த வேண்டும், கல்வியை மதமயப்படுத்த வேண்டும், புராணமயப்படுத்த வேண்டும், நடு மையத்திலே எல்லா அதிகாரத்தையும் குவித்து கல்விக்கு தொடர்பே இல்லாத பிரதமரின் கையிலே அந்த அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டும். இந்த வரிசையிலே ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். 1963ஆம் வருடத்தில் இந்திய ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்டது. அந்த ஆட்சி மொழி சட்டம் செயல்படுத்தப்படுகிற முறையை எந்த அளவுக்கு இந்தி நாடாளுமன்றத்திலே பேசப்படுகிறது, எந்த அளவுக்கு இந்தியாவிலே இருக்கிற அரசு அலுவலகங்களிலே மட்டுமல்ல அயல் நாடுகளிலே இருக்கிற இந்திய தூதரகங்களில் இந்தி புழங்குகிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. உள்துறை அமைச்சரின் தலைமையிலே அந்த குழு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை அறிக்கை கொடுக்கும் குடியரசுத் தலைவரிடம். நண்பர்களே, எல்லா காலத்திலும் நடந்தது. காங்கிரஸ் ஆட்சியிலே சிதம்பரம் தலைமையிலே ஒரு குழு அமைந்து அறிக்கை கொடுத்தது. அப்போது நாம் எதிர்த்தோம், இது இந்தி திணிப்பு என்றோம். ஆனால் அவர்களெல்லாம் கொடுக்காத ஒரு அறிக்கையை அமித்ஷா கொடுத்தார். அவர் தலைமையிலான குழு கொடுத்தது. அவர் ஐஐடியிலே, ஐஐஎம்மிலே, எய்ம்ஸிலே எல்லா இடத்திலும் இந்தியை பயிற்று மொழியாக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். ஏன்? அதற்கு என்ன காரணம்? தாய்மொழி கல்வியின் மீது பற்றா, இந்தி மொழி கல்வியின் மீது பற்றா, எல்லோருக்கும் கல்வியின் பயன்கள் போய் சேர வேண்டும் என்ற அக்கறையா? எதுவும் இல்லை. அந்த அறிக்கையினுடைய கடைசி வாக்கியம், இதையெல்லாம் செய்யவில்லை என்றால் Hindi cannot be made the common language of India. Language of instruction அல்ல, அபிஷியல் லாங்குவேஜ் அல்ல, லிங்க் லாங்குவேஜ் அல்ல. அதுதான் இதுவரைக்கும் பேசப்பட்டது. ஆனால் மோடி தெளிவாக சொன்னார், தாய்மொழியாக குஜராத்தியை கொண்ட அமித்ஷா தெளிவாக சொல்கிறார், Hindi should be made the common language of India. இந்த தெருவிலே கூட்டம் நடத்தினால் நாம் தமிழிலே பேசக்கூடாது, இந்தியிலே தான் பேச வேண்டும். இந்திக்கு அடிப்படையாக இருக்கிற சமஸ்கிருதம் கோலோச்சம். ஆகவே நண்பர்களே, ஒரே மதம், ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே மொழி, ஒரே கல்விக் கொள்கை, ஒன்று மட்டும் இவர்கள் சொல்லவே மாட்டார்கள், ஒரே சாதி என்று அவர்கள் வாயிலே வராது. இந்த ஒற்றை சாதியினுடைய ஆதிக்கத்திற்குத்தான் இதெல்லாம் சாக்கு. இப்படி ஒரு ஆபத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். எல்லா துறையிலும் மோடியினுடைய பாய்ச ஆட்சியை மக்கள் அவருக்கு தராத ஒரு கட்டளையை வைத்துக் கொண்டு நிறைவேற்ற துடிக்கிறார்கள். இதை எதிர்த்து நீதிமன்றங்களிலே வெல்கிறோமோ இல்லையோ, இந்த வீதிமன்றங்களிலே நாம் வெற்றியை நிலைநாட்டியாக வேண்டும். மொழி உரிமைக்காக, சிறுபான்மை மக்களின் சொத்துரிமைக்காக, நில உரிமைக்காக, வழிபாட்டு உரிமைக்காக, அனைத்து வகையிலும் குடியாட்சிய உரிமைகளுக்காக, சமூக நீதி உரிமைகளுக்காக கிளர்ந்தெழுந்து போராடுவோம். இந்த போராட்டத்தை தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் வாழ்த்துகிறது. நண்பர்களே, இங்கே திருப்பரங்குன்றம் பற்றி குறிப்பிட்டார்கள். மதுரை மக்கள் ஒற்றுமைக்கு பெயர் போன மதுரையிலே வருகிற 9ஆம் நாள் நாம் அணிதிரள்வோம். மக்கள் ஒற்றுமை பேரணியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர் தியாகு அவர்களுக்கு.